Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
ஸ்டோன் பெஞ்ச் பிலிம்ஸ் மற்றும் பவேஜா ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் வைபவ் சுனில் நடிக்கும் பெருசு மார்ச் பதினான்கு முதல் திரையரங்குகளில்.
கார்ட்லெஸ்ஸா?
இந்த பணத்தை கொண்டு வந்து எங்கிட்ட கொடுங்க, இல்லாட்டி நான் பையனை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி த்ரெட்டன் பண்ணுறான். கஷ்டப்படுற ஒருத்தனுக்கு ஒரு வேலை கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தில் நான் வந்து வேலை கொடுக்க போய் பயத்தையும் காமிச்சு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையை கொடுத்துட்டாங்க. ஆள் கடத்தலோட மெயின் மோட்டிவே பார்த்தீங்க அப்படின்னா, கிட்னாப்பர்ஸோட மெயின் மோட்டிவே
கோவை மாவட்டம் வெள்ளக்கிணறு பகுதியைச் சேர்ந்தவர் பிரபல ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் ஸ்ரீதர். இவரது மனைவி கீர்த்திகா. இந்த தம்பதிக்கு இரண்டு மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நவீன் என்பவர் ஸ்ரீதரிடம் கார் டிரைவராக பணிக்கு சேர்ந்துள்ளார். தினமும் ஸ்ரீதரின் பத்து வயது மகனை டியூஷனுக்கு அழைத்துச் செல்லும் வேலையை கார் டிரைவர் நவீன் தான் செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த பதினாறாம் தேதி மாலை ஸ்ரீதரிடம் கூறிவிட்டு சிறுவனை அழைத்து வருவதற்காக டியூஷன் சென்டருக்கு சென்றுள்ளார் கார் டிரைவர் நவீன். அப்படி சென்றவர் மீண்டும் வீடு திரும்பவே இல்லை. நீண்ட நேரமாகியும் மகனும் அவரை அழைத்துச் சென்ற டிரைவரும் வீடு திரும்பாததால் ஸ்ரீதருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. டிரைவர் நவீனை தொடர்பு கொண்டபோது அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்துள்ளது. அதைத் தொடர்ந்து டிரைவர் நவீனிடம் ஸ்ரீதர் கொடுத்து வைத்திருந்த கிரெடிட் கார்டில் ஏடிஎம்மில் பணம் எடுத்து இருப்பதும் தெரிய வந்தது. சிறிது நேரம் கழித்து ஸ்ரீதரை தொடர்பு கொண்ட நவீன், உங்கள் மகனை நான் தான் கடத்தி வைத்துள்ளேன் என கூறி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டியுள்ளார். இதை கேட்டவுடன் பதறிப்போன ஸ்ரீதர் உடனடியாக இந்த சம்பவம் குறித்து துடியலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரில் தீவிரம் காட்டிய போலீசார் தனிப்படை அமைத்து குழந்தையை கடத்திய கார் டிரைவர் நவீனின் செல்போன் சிக்னலை வைத்து வலைவீசி தேடி வந்தனர். அப்போது அவர் ஈரோடு மாவட்டம் பவானி ஆற்றின் நடுவே இருப்பதை கண்டுபிடித்த போலீசார் பவானி காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சிறுவனுடன் பவானி ஆற்றில் மறைந்திருந்த நவீனை அதிரடியாக கைது செய்தனர். இதனிடையே நவீனிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் ரியல் எஸ்டேட் செய்து வரும் ஸ்ரீதர் நவீனுக்கு பணத்தாசை காட்டியுள்ளார். ரியல் எஸ்டேட்டில் பணம் முதலீடு செய்தால் மாதந்தோறும் வட்டி வழங்கப்படும் என கூறியுள்ளார். அதை நம்பிய நவீன் ஸ்ரீதரிடம் பனிரெண்டு லட்சம் பணம் முதலீடு செய்துள்ளார். ஒரு கட்டத்தில் நவீன் தான் கொடுத்த பணத்தை திரும்பத் தரும்படி கேட்டு வந்துள்ளார். ஆனால் ஸ்ரீதர் பணத்தை திரும்பி கொடுக்காததால் அவரது மகனை காரில் கடத்திச் சென்றது விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து நவீன் மீது வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையில் அடைத்தனர். இதனிடையே நவீனிடம் பணம் வாங்கியதாக வெளியான தகவல் உண்மைக்கு புறம்பானது என தொழிலதிபர் ஸ்ரீதர் விளக்கம் அளித்துள்ளார்.
அந்த அமௌண்ட் எனக்கு கொடுங்கன்னு கேட்டிருக்கிறான். இதை வந்து நேரடியாக எங்கிட்ட சொல்ல கிடையாது. நீங்கள் போலீஸ்கிட்ட போயிட்டீங்க, உங்ககிட்ட பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த பணத்தை கொண்டு வந்து எங்கிட்ட கொடுங்க, இல்லாட்டி நான் பையனை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி த்ரெட்டன் பண்ணுறான். So intention was very clear. And moreover இவன் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டர். இவனோட பேரில் இது எங்களுக்கு தெரியல. நான் வந்து ஒரு கஷ்டப்படுற ஒருத்தனுக்கு ஒரு வேலை கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தில் நான் வந்து வேலை கொடுக்க போய் நான் மன உளைச்சலையும் கொடுத்து ஒரு பயத்தையும் காமிச்சு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையை கொடுத்துட்டாங்க.
பையனுக்கு வயசு
தேடின டைமும் எவ்வளோ மிகப்பெரிய மன உளைச்சலுங்க. அது கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஃப்ளாஷ் பண்ணது அது ஒரு மிகப்பெரிய. எல்லாருக்கும் வணக்கம். சனிக்கிழமை அன்னைக்கு என்னோட மகன் என்னோட எங்கிட்ட வேலை செஞ்ச டிரைவரால் கடத்தப்பட்டு கொண்டு போன கொண்டு போன சமயத்தில் அதை வந்து துரிதமாக செயல்பட்டு உடனடியாக ஆக்ஷன் எடுத்து மகனை மீட்டு கொடுத்த கமிஷனர், அப்புறம் ஏசி டிசி நார்த்துங்க, அப்புறம் நுண்ணறிவு பிரிவு ஏசி, இவங்களெல்லாம் சந்தித்து இன்றைக்கி என் மகனை மீட்டு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தேன். அவங்களோட கோயம்புத்தூர் போலீஸோட துரிதமான நடவடிக்கையால் இன்றைக்கி என் மகன் வந்து சேஃபாக வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துருக்கா. அப்படி இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அவங்கள சந்தித்து பர்சனலாக thanks சொல்லிட்டு போகலான்னு இன்றைக்கி வந்திருக்கேன் நான்.
சார், இப்போ கடத்தப்பட்ட சம்பவத்தில் ஏதோ பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது, அது என்ன சார்?
இல்லைங்க, அது முற்றிலும் உண்மைக்கு புறம்பான ஒரு விஷயங்க. அவன் எங்கிட்ட வந்து வேலைக்கு சேர்ந்தே ஒரு பத்து நாள் இருக்கும். பத்து நாளில் வந்து குடும்ப கஷ்டத்துக்காக வந்து எனக்கு வேலை வேணும்னு வந்து என்னோட இன்னொரு ஸ்டாஃப் மூலிமா வந்து சேர்ந்தான்.
ஃப்ரீயாக எனக்கு விளம்பரம் வேண்டாம்.
வேலைக்கு சேர்ந்து ஒரே வாரத்தில் வந்து சார் கொஞ்சம் டியூ கட்டணும், வீட்டு செலவுக்கு பணம் வேணும்னு சொல்லிட்டு என்கிட்ட பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா பணமும் வாங்கியிருக்கிறான். அதுதான் வந்து உண்மையை தவிர அவன் தப்பிக்கிறதுக்காக வந்து எனக்கு அவன் பணம் கொடுக்கணும், அவர்கிட்ட இருந்து எனக்கு பணம் வரணும்னு சொல்லி சொன்னது எதுவுமே வந்து it is totally baseless, totally absolutely false and it's a fake statement.
காவல்துறை என்ன சார் சொல்லியிருக்காங்க?
அவங்க காவல்துறை ஸ்டேட்மெண்ட்லேயும் அது வந்து அந்த மாதிரி எதுவுமே ரெக்கார்ட் ஆக கிடையாது. அவங்க இன்வெஸ்டிகேஷன்லையுமே வந்து இந்த மாதிரி எனக்கு பணம் வரணும் அப்படின்னு அவன் எங்கேயுமே சொல்ல கிடையாது. ஏதோ வந்து அவன் வந்து த தப்பிக்கணுங்கிறதுக்காக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னது அன்றைக்கி இது இது வந்து இன்றைக்கி முன்னாடி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக ஃப்ளாஷ் ஆகிருக்குது. இது வந்து முற்றிலும் வந்து எந்த விதத்துலையுமே நூறு நூறு சதவீதம் உண்மை கிடையாது.
இப்போ குழந்தை எங்கே கடத்தி வச்சிருந்தாங்க, என்னென்னு எப்படி வந்து த்ரெட்டன் பண்ணாரு, நீங்கள் உடனே எப்படி காவல்துறையிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ணீங்க?
இல்லைங்க, குழந்தைய வந்து டியூஷனில் பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கூட்டி வரேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் என்னோடய கிரெடிட் கார்டு கையில் வச்சுருந்தா அப்படி காருக்கு பெட்ரோல் போட சொல்லி கொடுத்துருந்ததை அப்பாவோட கிரெடிட் கார்டு என்கிட்ட இருக்குது, அப்பாட்ட ஆஃபீஸுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு பையனை வந்து என்னோடய ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு வரதுக்காக சரவணம்பட்டி வந்திருக்கிறா அப்படி. ஆனால் வந்து பையன் சரவணம்பட்டி வந்துட்டு சரவணம்பட்டி வந்து ரூட்டு மாறும்போதே கேட்டிருக்கா அப்படி, இல்லை அப்பா இங்கே இல்லை இன்னொரு இடத்துக்கு வர சொல்லியிருக்காருன்னு சொல்லி போயிருக்கிறா அப்படி. அதையும் தாண்டி மெயின் ஹைவேஸில் போகாமல் பேக் ரோட்ஸில் போய் கிட்டத்தட்ட பவானி வரைக்கும் கிட்னாப் பண்ணி கொண்டு போயிட்டான். ஆனால் பையனுக்கு தெரியும் ஒரு கட்டத்தில் வந்து நம்மளை கிட்னாப் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் தப்பிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணால் தன்னை ஏதாவது இவன் துன்புறுத்திடுவான், நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோன்னு சொல்லிட்டு என் பையன் வந்து ரொம்ப வந்து சேஃபாக ரொம்ப வந்து லாஜிக்கலாக திங்க் பண்ணி எவ்வளோ தூரம் போகிறா அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா கொண்டு போய் வச்ச இடம் எல்லாமே ஒரு தோட்டம், ஒரு காடு, ஆற்றுக்கிட்ட, இது எங்கேயுமே இறங்கி தப்பிச்சு ஓடக்கூடிய இடம் இல்லை. சுற்றுப்பட்டு எந்த வ வட்டாரத்துலேயும் யாருமே வந்து மக்கள் நடமாட்டம் இல்லை. ஸோ எங்கே இறங்கி ஓடுறதுன்னு சொல்லி போட்டு என் பையன் வந்து வெயிட் பண்ணி பவானி வரும்போது போலீஸ் வந்து அப்புறம் எல்லாமே வந்து அவனோட செல்ஃபோன் லொக்கேஷன் அது வரைக்கும் சுவிட்ச் ஆஃப்ல இருந்துச்சு. செல்ஃபோன் ஆன் பண்ணி எங்கிட்ட ரேன்சம் டிமாண்ட், ஏன்னா கடத்தல் சம்பவத்தில் ஈடுபடுறவங்க எல்லாரும் ஆள் கடத்தலோட மெயின் மோட்டிவே பார்த்தீங்க அப்படின்னா கிட்னாப்பர்ஸோட மெயின் மோட்டிவே பணம் டிமாண்ட் பண்ணுறது தான், எக்ஸ்டார்ஷன் தான். அதுக்கு தான் அவன் வந்து ப பையனை கடத்துனது. பணம் இவர்கிட்ட இருக்குது, எப்படியாவது அவனோட குடும்ப கஷ்டத்துக்கும் அவனோட கடன் தொல்லைக்கும் இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா இவர்கிட்ட ப பையனை கடத்தி பணம் பறிக்கலாம் அப்படிங்கிற நோக்கிறதுல க கடத்திட்டான். அப்புறம் இவரோட லொக்கேஷன் வந்து அது வரைக்கும் எனக்கு தெரியல. ஏழரை மணிக்கு ஃபோன் ஆன் பண்ணி எங்கிட்ட வந்து பணம் டிமாண்ட் பண்ணும்போது தான் லொக்கேஷன் நாங்கள் ட்ராக் பண்ணுறோம். துரிதமாக செயல்பட்டாங்க போலீஸ். அந்த விஷயத்தில் அவங்க நான் மிகவும் பாராட்டுறேன். கமிஷனர் ஆகட்டும், சென்னையில் டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்திருக்கு. இங்கே கமிஷனரு மீன் இவர் IS AC, அதுக்கப்புறம் நார்த் டிசி எல்லாருமே வந்து உடனுக்குடன் உடனுக்குடன் வந்து அதுக்குண்டான எல்லா முயற்சிகளும் எடுத்து எட்டு டிஸ்ட்ரிக்ட் அலர்ட் பண்ணி எல்லா இடத்துலையும் செக் போஸ்ட் வச்சு வண்டியை ட்ராக் பண்ணி பவானி இன்ஸ்பெக்டர் வந்து கவிதா அவங்க வந்து வண்டியை இன்டர்செப்ட் பண்ணி அவனை வந்து அரெஸ்ட் பண்ணி பையனை சேஃப்கார்ட் பண்ணாங்க. எங்களுக்கு நியூஸ் வந்ததுக்கப்புறம் பையன்கிட்ட பேச வச்சாங்க. அப்புறம் நான் இங்கேருந்து பவானி போய் பையனை ரெக்கவர் பண்ணி நாங்கள் கூப்பிட்டு வந்தோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.